அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தினம் ஒரு திருமந்திரம் பதிவில் இன்றைய திருமந்திரம் நூற்று ஐம்பத்து நான்கு. யாக்கை நிலையாமை, உடல் என்னும் கோயில். முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவர். செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. முப்பதும் முப்பதும் முப்பத்தறுவரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவர். செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. பாடலின் விளக்கம். நம்முடைய இந்த உடல் செம்மையான கோட்டை சுவர் கொண்ட கோயிலாகும். இந்த கோயிலுக்குள் தொன்னூற்றாறு தத்துவங்கள் வாழ்கின்றன. இந்த கோயில் சிதைவடையும் பொழுது, அதாவது நம் உயிர் உடலை விட்டு நீங்கும் போது, அந்த தொன்னூற்றாறு தத்துவங்களும் ஓட்டம் எடுத்துவிடும்.